ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். மண்ணுமிசை யோனிகள் தோன்றும் பிறந்து எங்கள் மாதவனே, கண்ணுற நிற்கில்லும் காணக்கில்லா உலகோர்கள் எல்லாம் அண்ணல் ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னுறு ஞானம் தலை கொண்டு நாராயணர்க்காயினரே. ராமானுஜர் பெருந்தேவி தாயார் மற்றும் வரதராஜ பெருமாளின் அருளை பெற்று தன் வீடு வந்து சேர்ந்தார். தன் வீட்டிற்குள் வந்தவுடனேயே தனது தாயும் கோவிந்தரின் தாயுமான ராமானுஜரின் சிற்றன்னையுமாகிய ஸ்ரீதேவியாரும் இவரின் திடீர் வருகையைக் கண்டு வியந்தனர். தாம் திரும்பி வந்த விதத்தையும் பெருமாள் தாயாரின் அருளையும் ராமானுஜர் தெளிவாக எடுத்து கூறினார். தம் மகன் உயிருடன் திரும்பி வந்ததற்காக அன்னை காந்திமதி மிகவும் அகமகிழ்ந்தார். ராமானுஜரின் திரு அவதாரத்திற்கு காரணர் திருக்கச்சி நம்பிகளே. ஏனென்றால் ராமானுஜர் இளமை காலத்திலும் திருக்கச்சி நம்பிகள் திருப்பெரும்புத்தூர் வந்து ஆசுரி கேசவர் ராமானுஜரின் தந்தையாவார். அவரது இல்லத்தில் தங்கி தாகத்தை தீர்த்து கொண்டு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலை நோக்கி செல்லும் வழக்கம் கொண்டுள்ளார். எனவே ராமானுஜருக்கு திருக்கச்சி நம்பிகளுக்கும் இளமையிலேயே ஓரளவு தொடர்பு ஏற்பட்டிருந்தது. அக்காலத்தில் திருக்கச்சி நம்பிகள் வரதராஜ பெருமாளுக்கு திருவாலவட்ட கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அதாவது பெருமாளுக்கு எப்பொழுதும் சென்று விசிறி வீசுவாராம். அதையே திருவாலவட்டம் என்று கூறுவார்கள். பெருமாளுடன் தனித்து பேசும் பேறு பெற்றவர். எத்தகைய புண்ணியம் செய்திருந்தால் அவருக்கு பெருமாளுடன் பேசும் அருள் கிடைத்திருக்கும். காஞ்சிக்கு திரும்பி வந்த ராமானுஜரை தன்னுடைய சீடராக ஏற்றுக்கொண்டார் திருக்கச்சி நம்பிகள். பிறகு யாதவர் அங்கே கங்கையை நோக்கி சென்று கொண்டிருந்தார் அல்லவா? அப்பொழுது நடுவழியில் பிரிந்து போன ராமானுஜரும் கோவிந்தரும் திரும்பி வர காணுமே என்று யாதவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து கோவிந்தர் வந்து சேர்ந்தார். கோவிந்தர் ராமானுஜரின் சின்னம்மா மகனாவார். ராமானுஜர் எங்கே என்று யாதவர் கேட்க, அவரை நான் காணவில்லையே என்று கோவிந்தர் கூறினார். நடந்ததை அறியாத யாதவர் மற்ற சீடர்களுடன் ராமானுஜரை இங்கும் அங்கும் தேடினார். எங்கும் காணாமையால் என்ன ஆனதோ என்று அனைவரும் மன வருத்தத்துடன் பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டனர். சில நாட்களில் அனைவரும் கங்கை கரையை வந்தடைந்தனர். கங்கையில் புனித நீராடி சில நாட்கள் தங்கியிருந்தனர்.
வழக்கம் போல் ஒரு நாள் கோவிந்த பட்டர் கங்கையில் நீராடிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் கையில் லிங்கம் ஒன்று வந்து சேர்ந்தது. கண்டு யாதவர் பெரிதும் மகிழ்ந்தார். நீங்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர், அதனாலேயே உங்களுக்கு இத்தகைய பெரும் பலன் கிடைத்துள்ளது என்று கூறினார். கங்காதர கடவுளே உம் கையகம் வந்து சேர்ந்து விட்டார் என்று யாதவர் கோவிந்தரை பாராட்டினார். உள்ளங்கையில் லிங்கத்தை பெற்றதால் அன்று முதல் அவருக்கு உள்ளங்கை கொணர்ந்த நாயனார் என்னும் திருநாமம் வழங்கலாயிற்று. உள்ளங்கை குளிர்ந்த நாயனார் என்பாரும் உள்ளனர். யாதவர் தம் காசி யாத்திரையை முடித்துக்கொண்டு அனைவருடனும் காஞ்சி நோக்கி பயணமானார். ஸ்ரீ ஜெகநாதம், அதாவது ஒடிசாவில் இருக்கக்கூடிய ஜெகநாதர் கோவில் அகோபிலம் வழியாக வந்து கொண்டிருந்தார். அப்போது கோவிந்தர் இந்த லிங்கத்தை ஏற்றதொரு இடத்தில் பிரதிஷ்டை செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று யாதவரும் விடை கொடுத்து அனுப்பினார். பின்னர் யாதவர் தம் சீடர்களுடன் காஞ்சி வந்து சேர்ந்தார். கோவிந்தர் தம் பிறப்பிடமான மழலை மங்கலம் சேர்ந்து தான் கொண்டு வந்த லிங்கத்தை அங்கே பிரதிஷ்டை செய்து பிறகு திருக்காளஹத்தி சென்று அங்கே எழுந்தருளி இருக்கும் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சைவ பெரியவர்களையும் வணங்கி வழிபட்டு அங்கே ஆலய வழிபாடு செய்பவர்களுள் தலைவராய் இருந்து வந்தார். லிங்க பிரதிஷ்டை காளஹஸ்தியில் நிகழ்ந்ததாகவும் வரலாறு உண்டு. பிறகு ராமானுஜர் காசியிலிருந்து காஞ்சிபுரம் வந்தடைந்து விட்டார். காஞ்சிபுரத்திற்கு வந்து சேர்ந்த யாதவர் ராமானுஜரை கண்டு திடுக்கிட்டார். வாரும் ராமானுஜரே, விந்திய காட்டில் உம்மை காணாது பலவாறு நாங்கள் துக்கித்தோம். எப்படியோ சுகமாக வந்து சேர்ந்தீரே என்ற உபசாரம் செய்தார். தாம் வந்து சேர்ந்த செய்திகள் அனைத்தையும் ராமானுஜர் யாதவருக்கு கூற அவரும் உணர்ந்து ராமானுஜரை தன் சீடனாக மீண்டும் ஏற்றுக்கொண்டார். வேதாந்த கிரந்தங்களை போதித்து வந்தார். பிறகு என்ன நடந்தது? அவருக்கு எத்தகைய அருள் கிடைத்தது? அவர் எத்தகைய அருளை மற்றவர்களுக்கு கொடுத்தார் என்பதனை காணலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.